ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel. This is lifestyle by Priya. இப்போ வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோஸ் அப்லோட் பண்ணோன்னே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காமிக்கும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு வெயிட் லாஸ் ட்ரிங்க்கும் இது கூட ஷேர் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் டே ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பண்ணால் அந்த டேவே ஃபுல்லாக பீஸ்ஃபுல்லாகவும் பாசிட்டிவாகவுமே இருக்கும். அது என்னங்கிறத பார்க்க போகிறோம். பாப்பா அவருமே இனி ரெண்டு பேருமே எந்திரிக்கல, ரெண்டு பேரும் நல்லா தூங்கிட்டுருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து நான் பால் மட்டும் காய்ச்சி வச்சுக்கிறேன். ஏன்னா ரித்வி வந்து இடையில எந்திரிச்சிட்டாலுமே டக்குன்னு பாலாற்றி கொடுக்குற மாதிரி இருக்கணும். அவளை வெயிட் பண்ண வச்சா கண்டிப்பாக அவள் அழுவா. அதனால பாலை மட்டும் காய்ச்சி வச்சுட்டேன். பால் வாங்கிட்டு வந்த பாத்திரத்தை கையோட கழுவி வச்சுட்டு அதை அப்படியே போட்டால் கண்டிப்பாக சிங்கில் வந்து பாத்திரம் சேர்ந்துடும். எப்படியும் நம்ம சமைக்கிறது அது இது நல்லா போடும்போது நிறையாவே சேர்ந்துடும். அதனால கையோட அப்படியே கழுவி வச்சிட்றேன். கையோட சமைக்கிறதும் சரி, ஏதாவது நம்ம எடுத்தாலும் சரி, அப்போவே அதை கழுவி வச்சுட்டா நம்மளுக்கு ஒரு வேலை மிச்சம்தான். இல்லைன்னா பாத்திரம் ரொம்ப அதிகமாக சேர்ந்து அது ஒரு அரை மணி நேரம் நின்று கழுவுற மாதிரியே இருக்கும். அதுக்கு வேண்டிய மேக்ஸிமம் நான் கையோட கழுவி வச்சுருவேன். மார்னிங் எந்திரிச்சோன்னே கண்டிப்பாக ஒரு டென் மினிட்ஸ் நம்மளுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கும். அந்த டைமில் வந்து ஈவினிங்காக இருந்தாலும் சரி மார்னிங்காக இருந்தாலும் சரி கண்டிப்பாக ஒரு டென் மினிட்ஸ் இல்லை ஃபைவ் மினிட்ஸ் இதுக்கு வேண்டி ஒதுக்கணும். என்னென்னா இந்த மெடிடேஷன் தான். அமைதியாக ஒரு இடத்துல ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து நம்ம எதையும் யோசனை பண்ணாமல் அன்னைக்கு டே ஃபுல்லாக நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத, இல்லைன்னா இன்றைக்கி என்னென்ன ஒர்க் இருக்குது அப்படிங்கிறத ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து அமைதியாக மனசுக்குள்ளேயே அப்படியே நினைக்கணும். இல்லையா நம்மளுக்கு பிடிச்ச கடவுள் ஏதாவது நினச்சிட்டு ஒரு பத்து நிமிஷம் நம்ம என்ன நினைக்க நினைக்கிறோமோ அது நடக்கணும் அப்படிங்கிறத திங்க் பண்ணணும். அப்படி இல்லையா நான் எதுவுமே நினைக்கல, பத்து நிமிஷம் எனக்கு அமைதியாக உட்காரணும் அப்படிங்கிறத பட்சத்தில் நம்ம எதுவுமே நினைக்காம மைண்டை ஃப்ரீயாக விட்டு ஒரு பத்து நிமிஷம் கண்ணை மூடி அமைதியாக உட்காரணும். அப்படி அமைதியாக நம்ம மெடிடேஷன் பண்ணும்போது நமக்குள்ளே நிறைய சேஞ்சஸ் இருக்கும். எல்லாத்துக்குமே கண்டிப்பாக ஏதாவது டென்ஷன், கோபம் இந்த மாதிரி இருந்துகிட்டே தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஏதாவது நினச்சி திங்க் பண்ணிகிட்டே தான் இருப்போம். அப்படி டே ஃபுல்லாமே அப்படி இருக்கிறதுக்கு மார்னிங் எந்திரிச்சோன்னா இல்லை ஈவினிங் ஒரு டென் மினிட்ஸ் இந்த மாதிரி இதுக்கு கண்டிப்பாக ஒரு டைம் ஒதுக்கி நம்ம இந்த மாதிரி பத்து நிமிஷம் மெடிடேஷன் பண்ணும்போது நமக்கு மைண்டு ஃப்ரீயாகவும் இருக்கும். நான் மார்னிங் எந்திரிச்சோன்னே டெய்லி இந்த ஒன் வீக்காக இதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். என்னோடய டே ஸ்டார்ட் ஆகும்போது இந்த மாதிரி பத்து நிமிஷம் நான் அமைதியாக உட்காந்து எந்திரிப்பேன். அப்படி பண்ணும்போது எனக்கு அந்த டேவே ஃபுல்லாக பாசிட்டிவாகவும் பீஸ்ஃபுல்லாகவும் தான் போகுது. எந்த வித டென்ஷனும் இல்லை. நான் வந்து எல்லா ஒர்க்கையும் மைண்ட் ஃப்ரீயாக செய்கிறேன் அப்படிங்கிறத சொல்லலாம். எந்த வித டென்ஷனும் இல்லாமல் எல்லாத்தையுமே ஃப்ரீயாக ஹேண்டில் பண்ணுறேன். வெயிட் போடுறதுக்கு முக்கியமான காரணம் ஒன்றுனா வந்து ஸ்ட்ரெஸ் தான். இந்த ஸ்ட்ரெஸ் இருக்கனால கண்டிப்பாக நான் நம்மளுக்கு வெயிட் வந்து எக்கச்சக்கமாக போட்டுரும். இந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் நம்ம போகணும் அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக இந்த மாதிரி ஏதோ ஒன்று பண்ணணும். இப்படியெல்லாம் ஒரு பத்து நிமிஷம் பண்ணும்போது வந்து நம்மளுக்கு மைண்டு ஃப்ரீயாக இருக்கும், எந்த வித ஸ்ட்ரெஸ்ஸும் இருக்காது.
எதையும் நினச்சி மனசில் போட்டு அவ்வளோ குழப்பிக்க மாட்டோம். இப்படி தான் டேவை வந்து நான் இந்த ஒன் வீக்காக ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்பவே யூஸ்ஃபுல்னு தான் நான் சொல்லுவேன். மெடிடேஷனெல்லாம் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பாப்பாவும் எந்திரிச்சிட்டாங்க. எந்திரிச்சோடனே நான் சொன்ன மாதிரி தான் பால் தான். நம்ம எப்போ இவங்க லேட்டாக எந்திரிப்பாங்க அப்படின்னு நினைக்கிறோமோ அன்னைக்குன்னு பார்த்தா சீக்கிரமே எந்திரிப்பாங்க. ஒன் வீக்காக பாப்பாவுக்கு ஃபீவர் இருந்துச்சு. இப்போ ஃபீவரெல்லாம் இல்லை, ஃபீவரெல்லாம் சரியாகி நல்லா பெட்டராக ரெடி ஆகிட்டாங்க. இப்போ கொஞ்சம் நல்லாவே விளையாடுறாங்க. இந்த உடம்பு சரியில்லை அப்படிங்கும்போது வந்து நம்மளை ஒரு வழி பண்ணிடுவாங்க. அவங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியாது, ஆனால் நம்ம அவ்வளோதான் முடிஞ்சோம். ரித்விக்கு பால்லாம் கொடுத்துட்டு வந்ததுக்கப்புறம் நான் ரீசெண்டாக இந்த பத்து நாளாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்க ஒரு ட்ரிங்க் தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்னு தான் சொல்லுவேன். இது பார்த்திங்கன்னா கொள்ளு கொள்ளு பொடி தான். கொள்ளு வந்து ஹீட்டு தான். இது பார்த்திங்கன்னா இந்த கொள்ளு பொடியை ரெடி பண்ணி வச்சுட்டு மார்னிங்கோ சரி, நைட்டாக இருந்தாலும் சரி, மதியமாக இருந்தாலும் சரி, ஈவினிங்காக இருந்தாலும் சரி, எந்த நேரத்தில் வேணாலும் இந்த மாதிரி சூப் மாதிரி இல்லைன்னா வந்து சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லாமல் இட்லி தோசை இது கூட வச்சு கூட சாப்பிட்லாம். இந்த கொள்ளு பொடி வந்து நான் சாதாரணமாக நினச்சிட்டேன். ஆனால் வந்து இது ஒன் வீக்லேயே எனக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட்டு கொடுச்சுன்னு தான் நான் சொல்லுவேன். ஃபஸ்ட்டு கொள்ளு சூப் வைக்கிறதுக்கு வந்து நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி எடுத்துகிட்டு நல்லா கொதிக்க விட்டு அது கூட ரெண்டு ஸ்பூன் வந்து கொள்ளு பொடியை ஆட் பண்ணிக்கிறேன். அது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்திட்டு நல்லா திக்காகிற வரைக்கும் அதை கொஞ்சம் கொஞ்சமாக கிளறி விட்டுக்கலாம். இந்த கொள்ளு பொடி பார்த்திங்கன்னா நம்ம பெல்லியை அப்படியே ஒரு வாரத்தில் குறைச்சிருது. எனக்கு எவ்வளவோ வயிறு கம்மியான மாதிரி தான் இருக்குது. ஒரே ஒரு வாரம் தான் எடுத்துக்கிட்டேன், ஆனால் அதோட ரிசல்ட் வந்து ரொம்பவே சூப்பர்னு தான் சொல்லுவேன். நல்லா திக்கானதுக்கப்புறம் இதை ஒரு டம்ளர்லேயோ இல்லை பவுல்லையோ ஊற்றி அதை வந்து கொஞ்சம் ஆற விட்டு அதுக்கப்புறம் குடித்தா ரொம்பவே நல்லாயிருக்கும். குடிக்கிறதுக்கு அவ்வளோ கசப்பாலாம் இருக்காது, கசப்பே கிடையாது. இது வந்து சூப் குடிக்கிற மாதிரி தான் இருக்கும். கண்டிப்பாக இதை வெயிட் லாஸ் பண்ணுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளோட பெல்லி ஃபேட்டை அப்படியே குறைச்சி கொடுத்துரும். எந்த விதமான இதுவும் நம்ம பண்ண வேண்டியதே கிடையாது. நேச்சுரலாகவே நம்ம பெல்லி ஃபேட்டை குறைச்சிடலாம். ஹீட் பண்ணுற மதர்ஸ் மட்டும் இதை எடுத்துக்க வேணாம். இது வந்து ரொம்ப ஹீட்டு, அதனால வந்து எடுத்துக்க வேண்டாம். இந்த கொள்ளு பொடி நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணேன்னா எங்கள் அக்கா சொல்லி தான் நான் பண்ணேன். அவங்க யூஸ் பண்ணி பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னதுக்கப்புறம் தான் இதை நான் ட்ரை பண்ணேன். ஒரு வீடியோலையுமே இது இருக்குது, யூடியூப்பில் அடித்தாலே வரும். இல்லை நீங்களே கொள்ளு பொடி ப்ரிப்பேர் பண்ணுற வீடியோ போடுங்க அப்படின்னு சொன்னாலும் நான் போடுறேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.